அனைவருக்கும் நமஸ்காரம். திரு மருதமலையார் ஜோதிடம் ரமேஷ் குருஜி, கோயம்புத்தூர் மருதமலை அடிவாரத்தில் நம்ம விநாயகர் கோயிலில் வந்து நவராத்திரி விசேஷ ஹோமங்கள் நடைபெறவிருக்கின்றன. அந்த தகவலை வந்து அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹோமத்தில் அனைவரும் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஹோமம் மொத்தம் பத்து நாள் நடக்கும். அதில் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை முதல் ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வியாழக்கிழமை வரை நவராத்திரி விசேஷம் நடைபெறும். இந்த விசேஷத்தில் வந்து முக்கியமான நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்த்தவர்களும் இதுவரைக்கும் பார்த்தவர்களும் இனிமேல் பார்க்கக்கூடியவர்களும் வந்து தாராளமாக இதில் கலந்து கொள்ளலாம். இது வருடத்தில் ஒரு முறை பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறும். ஒரு வருடம் முழுவதும் சொல்லக்கூடிய ஜாதக பலன்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமைய வேண்டும், நன்கு வாழ வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வருடந்தோறும் இது நடைபெற்று வருகிறது. இது சகல சௌபாகியங்களை தரும். படிப்பு முன்னேற்றம், ஆயுள் ஆரோக்கியம், வசதி, வருமானம், தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் ஆரம்பித்தல் எல்லாத்துக்கும் இந்த ஹோமத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். குழந்தைகள் வந்து டென்த்து, ப்ளஸ் டூ இந்த மாதிரி முக்கியமான மார்க் வாங்குகிற நேரமும், காலேஜில் ஃபைனல் இயர் சம்மந்தப்பட்ட நேரத்தில் படிப்பவர்களும் இந்த ஹோமத்தில் வந்து விசேஷமாக கலந்து கொள்வது நல்லது. அதே போல் உடல் ஆரோக்கியம், ஆயுள் பலம் அதற்காகவும் கலந்து கொள்ளலாம். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆயுள் ஆரோக்கிய ஹோமம் சேர்த்து செய்கிறோம், அதனாலையும் நீங்களும் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்வதற்கு முன்னாடி என் நம்பரில் கால் பண்ணி உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி இந்த தகவலை வந்து எனக்கு கொடுக்கணும். உங்கள் குடும்ப நபருடைய பெயர், கோத்திரம், குலம் என்ன ஏதுங்கிறது, குலதெய்வம் இது கூட நீங்கள் தெரிவிக்கலாம். இது முதல் நாள்லேருந்து பத்து நாள் வரை என்னென்ன ஹோமங்கிறது நான் தகவல் கொடுக்குறேன். முதல் நாள் ராஜராஜேஸ்வரி ஹோமம், இது அம்பாளுடைய பரிபூர்ண தொடக்கம். இரண்டாம் நாள் காமாட்சி, காமாட்சி அம்மனுடைய ஹோமத்தில் கௌமாரி அப்படிங்கிற அம்சத்தில் சிறப்பு ஹோமம் நடைபெறும். மூன்றாம் நாள் மீனாட்சி அம்மனுடைய ஹோமம், அதில் விசேஷமாக வாராகி அம்மனுடைய ஹோமம் நடைபெறும். நான்காம் நாள் கஜலட்சுமி ஹோமம், செல்வ செ செல்வ செழிப்பு, நிரந்தர வருமானம் கிடைப்பதற்காக பயன்படும் அந்த மாதிரி ஹோமம். ஐந்தாம் நாள் தனலட்சுமி ஹோமம், அதில் வைஷ்ணவி அம்சத்தில் ஹோமம் நடைபெறும். ஆறாம் நாள் மகாலட்சுமி இந்திராணி அம்சத்தில் வழிபாடு வரும். இந்திராட்சி சிவகவசமும் நடைபெறும். ஆயுள் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துக்கு மிக சிறப்பாக ஒரு அமைப்பாக தரும். ஏழாம் நாள் சியாமலா தேவி, அந்த அம்பாளுடைய ஹோமம் நடைபெறும். எட்டாம் நாள் மகிஷாசுர மர்தினி துர்காம்பாளுடைய பரிபூர்ண அருள் பெறுவதற்கும், தடைகள் நீங்குவதற்கும், எதிரிகள் தொல்லை விலகுவதற்கும், கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இதிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கும் இந்த ஹோமம் கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்பதாம் நாள் சரஸ்வதி ஹோமம். குழந்தைகள் வந்து நல்ல படிப்புக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும், காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைங்க நல்லபடியாக முடித்து உத்தியோகம் சேர்றதுக்காகவும் இந்த ஹோமம் நடைபெறும். பத்தாம் நாள் விஜயத விஜயலட்சுமி ஹோமம், விஜயதசமி அன்னைக்கு செய்யக்கூடியது. விஜயாங்கிற அம்சத்தோடு செய்வாங்க. அந்த வகையில் பத்து நாள் பத்து வகையான ஹோமங்கள் நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முன்பதிவு செய்து கொள்வதற்கு என்னுடைய செல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four double two four six seven four two. Ramesh Guruji, Thirumaruthamalaiyar ஜோதிடம். ஜாதகத்தை ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் மூலமாக கேட்டுக்கொள்ளலாம். பலன்கள் பற்றியும் கேட்டுக்கொள்ளலாம். திருமண பொருத்தம் பற்றியும் கேட்டுக்கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் இந்த பத்து நாள் ப்ரோக்ராம் கலந்து கொள்வதற்கு எப்படி கலந்து கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை செல்ஃபோன் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மிகவும் நன்றி. ஓம் நம சிவாய. வாழ்க.